இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் ஐந்து நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து நீர் பாசனத்தினை தொடரலாம். காற்றின் வேகமானது மணிக்கு ஆறு முதல் பதினெட்டு கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி வடகிழக்கு பருவமழை காலத்தில் பயிர் செய்வதற்கு வயலை தயார் செய்யவும். மானாவாரி விதைப்பில் பத்து மீட்டர் இடைவெளியில் குறுக்கு உழவு அல்லது சரிவுக்கு குறுக்காக குறு வரப்பு அமைத்து வடிந்தோடும் நீரின் வேகத்தை குறைக்கவும். பெறப்படும் மழையை பயன்படுத்தி முதிர்ந்த நிலக்கடலையை அறுவடை செய்து காய வைத்து சேமிக்கலாம். எதிர்பார்க்கப்படும் மழையினை கருத்தில் கொண்டு நாற்றங்கால் மற்றும் சமீபத்தில் நடவு செய்த நெல் வயலில் போதிய வடிகால் வசதி செய்யவும். நெல்லில் குலை நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைசைக்ளோசோல் எழுபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ பி நானூறு கிராம் தெளிக்கவும். இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான்களை கட்டுப்படுத்த கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம் குருணையை பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து கிலோ இடவும். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி பயிரிடப்பட்டுள்ள தீவன சோளத்திற்கு தழை உரம் ஏக்கருக்கு இருபத்தி ஐந்து கிலோ யூரியா இடவும். அதிக ஈரப்பதம் காரணமாக குலை நோய் அறிகுறி தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாசிஸ்ட்ரோபின் இருபத்தி ஐந்து எஸ்சி ஒரு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். மழை எதிர்பார்க்கப்படுவதால் தானியங்கள் மற்றும் சிறு தானியங்கள் அறுவடையை தள்ளி போடவும். மஞ்சள் கிழங்கு பருக்கும் நிலையில் உள்ளதால் மண்ணில் அதிக ஈரத்தன்மையோ அல்லது வறட்சியோ இல்லாமல் போதிய வடிகால் வசதியுடன் நீர் பாசனம் செய்யவும். மழையும் காற்றில் ஈரப்பதமும் இருப்பதால் மஞ்சளில் இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. இதை மேலாண்மை செய்ய ஒரு லிட்டர் தண்ணீரில் அசாசிஸ்ட்ரோபின் பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீதம் மற்றும் டிஃபெனோகோனோசோல் பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம் டபிள்யூ டபிள்யூ எஸ் சி ஒரு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்பதால் வயல்களில் முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தவும். பயிர்களுக்கு உரம் இடுவது மற்றும் பூச்சி மருந்து தெளிப்பதை தவிர்க்கவும். வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரி பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழைநீரை சேமிக்கவும். விதைத்த நாற்றங்காலில் விதைகள் மழை நீரினால் சிதறுவதை தடுக்க வைக்கோலை நாற்றங்காலில் பரப்பிவிடவும். மழைக்காலமாக இருக்கும் காரணத்தினால் நீரில் நனைந்த அல்லது மூழ்கிய தானியங்களை புண்ணாக்கை கால்நடைகளுக்கு தருவதை தவிர்க்க வேண்டும். பருவமழை தொடங்குவதற்கு முன்னர் கால்நடைகளுக்கு கோமாரி நோய்க்கான தடுப்பூசி அளிப்பதனை உறுதி செய்து கொள்ளவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மிகவும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் உள்ளூர் வானிலை மற்றும் பயிர் தேவைக்கேற்ப விவசாயிகள் பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். லேசான மழை பெய்ய வாய்ப்புகள் இருந்தாலும் விதையை டி என் ஏ யு விதை அமிர்தம் கொண்டு விதை நேர்த்தி செய்து விதைப்பு மேற்கொண்டால் விதை முளைப்பு பாதிக்காமல் வளரும். இயற்கை எதிரிகளான நோய், பூச்சி தாக்குதல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க ஒரே நேரத்தில் விதைப்பு மேற்கொள்ளுமாறும் வரப்பு பயிர் அல்லது ஊடு பயிரை பயிரிடுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சணப்பையை கால்நடை தீவனமாக பயன்படுத்தப்படலாம். மண்ணின் ஈரப்பதத்தை பராமரிக்கவும் ஊட்டச்சத்தை மேம்படுத்தவும் தோட்டக்கலை மரங்களை சுற்றி உள்ளே விதைக்கவும். அதிக காற்றினால் சேதமடையாமல் பாதுகாக்க விவசாயிகள் வாழை மரத்திற்கு முட்டு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மானாவாரியில் நிலத்தை விதைப்பதற்கு தயார் செய்யும் போது நீர் தேங்குவதை தவிர்க்க வயலின் நடுவில் ஆழமாகவும் அகலமாகவும் வாய்க்கால் போன்ற ஆழசால் அமைப்பை ஏற்படுத்தவும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது பெய்துள்ள மழையை பயன்படுத்தி மானாவாரியில் பருத்தி பயிரிடும் விவசாயிகள் நடவு செய்த பத்து நாட்களில் ஏக்கருக்கு ஐந்து கிலோ பருத்தி நுண்ணூட்டம் அல்லது இருபது கிலோ மெக்னீசியம் சல்பேட் உரத்தினை கொடுத்து நுண்ணூட்டச்சத்து குறைபாட்டினை நிவர்த்தி செய்யலாம். மேலும் மக்கிய தொழு உரத்துடன் ஏக்கருக்கு இரண்டு கிலோ அசோஸ்பைரில்லம் மற்றும் இரண்டு கிலோ பாஸ்போ பாக்டீரியாவை கலந்து இட்டு சிறந்த பயிர் வளர்ச்சியுடன் நல்ல மகசூலை பெறலாம். தற்போது அவரை கொடி வகை பயிரில் கவாத்து செய்தல் நல்ல பயனளிக்கும். அவரை கொடி பந்தலை அடைந்த பின் நுனியை கிள்ளிவிட வேண்டும். ஒவ்வொரு கிளையையும் மூன்று அடி நீளத்திற்கு விட்டு கவாத்து செய்ய வேண்டும். பூக்கும் காலம் தொடர்ந்த பின் கிளைகளின் நுனியினை மூன்று கணுக்களை விட்டு கவாத்து செய்ய வேண்டும். பயிரின் இனப்பெருக்க பருவம் முழுவதும் இதனை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். பொதுவாக மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். நெல் பயிரை தாக்கும் குருத்து ஈக்களின் தாக்குதல் பரவலாக தென்பட வாய்ப்புள்ளது. இவ்வகை ஈக்களின் தாக்குதலால் நெற்பயிரில் மஞ்சள் கலந்து வெள்ளை நிற நீலவாட்டு கொப்புளங்கள் துளையுடன் காணப்படும். இலைகள் சுருங்கி பயிர்கள் வளர்ச்சி குன்றியும் இளம் இலைகளின் நுனி பகுதி கீழ்ப்புறமாக தொங்கியும் காணப்படும். வயல்களில் மாற்று சார்பு செடிகளை அகற்ற வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட சாம்பல் சத்து உரத்தினை இட வேண்டும். மேலும் ஒரு ஏக்கருக்கு முன்னூற்று ஐம்பது மில்லி என்ற அளவில் புப்ரோபெசின் என்ற பூச்சிக்கொல்லியை தெளித்து கட்டுப்படுத்தலாம். காய்கறி பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு ஒன்று என்ற எண்ணிக்கையில் சூரிய விளக்கு பொறி, ஏக்கருக்கு எட்டு என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறி மற்றும் ஏக்கருக்கு எட்டு என்ற எண்ணிக்கையில் மஞ்சள் நிற ஒட்டும் அட்டை பொறிகளை பயன்படுத்தலாம். முன்னதாக நோய்களிலிருந்து பயிர்களை பாதுகாக்க ஐநூறு கிலோ தொழு உரத்துடன் ஒரு கிலோ ட்ரைகோடெர்மா விரிடி கலந்து கடைசி உழவின் போது இட வேண்டும். மழை காலத்தில் கோழி தீவனத்தில் மற்றும் ஆழ்கூளத்தில் ஈரப்பதம் அதிகம் காணப்படுவதால் கிளாஸ்ட்ரிடியம், ஈகோலை மற்றும் இரத்த கழிச்சலை உண்டாக்கும். காக்டீசியா கிருமிகள் வளர உகந்த சூழ்நிலை உள்ளதால் தரமாக தீவன மூலப்பொருட்களை விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும். இச்சமயத்தில் கோழிகளுக்கு கருவாடு, மீன், கோதுமை போன்ற தீவன பொருட்கள் பயன்படுத்துவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். தவிர நாட்டு கோழிகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்ய வேண்டும். தீவனத்தை பரிசோதித்த பின் பயன்படுத்துவது நல்லது. மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை.
பீட்ரூட் பயிரில் செர்கோஸ்போரா இலைப்புள்ளியை கட்டுப்படுத்த பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். பயிர் சுழற்சி முறையை மேற்கொள்ள வேண்டும். காப்பர் ஆக்சி குளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். ஏலக்காய் பயிரில் நாற்றழுகல் மற்றும் வேர்த்தண்டு அழுகல் மேலாண்மைக்கு பாதிக்கப்பட்ட தாவரங்களை அழிக்கவும், முறையான வடிகால் வசதி வழங்கவும், நோய் பாதிக்கப்பட்ட இடங்களில் காப்பர் ஆக்சி குளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் கொண்டு மண்ணை நனைக்கவும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த நாற்பத்தி ஐந்து மற்றும் அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்து நாட்களில் ஒரு லிட்டர் தண்ணீரில் மென்கோசெஃப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலை வழியாக தெளிக்கவும். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கால்நடைகளை தாக்கும் புற ஒட்டுண்ணிகளில் உண்ணி தாக்கம் பண்ணையாளர்களுக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாகும். பொதுவாக உண்ணி தாக்கம் மழைக்காலங்களில் அதிகமாக காணப்படும். உண்ணிகள் கால்நடைகளை கடித்து ரத்தம் உறிஞ்சுவதால் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து முதல் இரண்டு மில்லி இரத்த சோகை ஏற்படுத்துவதுடன் பல நோய் கிருமிகளை கால்நடைகளுக்கு பரப்புவதால் கால்நடைகளின் உற்பத்தி திறன் குறைந்து பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. உண்ணிகளை கட்டுப்படுத்துவதற்கு பொதுவாக பூச்சிக்கொல்லி மருந்துகளான சைபர் மெத்ரின், டெல்டா மெத்ரின், ஃப்ளூமெத்ரின் மற்றும் ஐவர் மெக்டின் போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. சைபர் மெத்ரின் மற்றும் டெல்டா மெத்ரின் மருந்துகளை ஒன்று முதல் இரண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என்ற விகிதத்தில் கலந்து மாடுகளின் மேல் தெளிக்கலாம். ஆடுகளை மருந்து தண்ணீர் உள்ள தொட்டியில் அமிழ்த்தி எடுக்கலாம். சூரிய ஒளி நன்றாக இருக்கும்போது மருந்து தெளிக்க வேண்டும். அதேபோல் மருந்து தெளிப்பதற்கு முன் கால்நடைகளுக்கு வயிறு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். உண்ணிகளை கட்டுப்படுத்துதலில் முக்கியமான ஒன்று, முதல் மருந்து தெளித்து இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து கால்நடை மற்றும் கொட்டகைக்கு இரண்டாம் மருந்து தெளிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் உண்ணிகளை கட்டுப்படுத்த முடியும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கால்நடை கொட்டகைகளில் தரையை சுத்தமாகவும் தண்ணீர் தேக்கம் இல்லாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் வாரம் ஒரு முறை பிளீச்சிங் பவுடர் தூவிவிட வேண்டும். இது நோய் தொற்றை தடுக்க உதவும். தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட பன்றி குட்டிகளின் கொட்டகையின் தரையை வெதுவெதுப்பான உப்பு கரைசல் நீர் அல்லது தரம் வாய்ந்த கிருமி நாசினியினை கொண்டு வாரம் ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். இது ஈகோலை கிருமியினால் ஏற்படும் நோய் தொற்றை தடுக்கும். இல்லையேல் பன்றி குட்டிகளில் கழிச்சல் ஏற்பட்டு இறப்பு ஏற்படும். இம்மாத தொடக்கம் முதல் ஆடுகளுக்கு துள்ளுமாறி நோய்க்கான தடுப்பூசியை செலுத்த வேண்டும். கால்நடை கொட்டகைகளில் ஈ மற்றும் கொசு தொல்லையை தடுக்க வாரம் ஒரு முறையேனும் நொச்சி இலை புகைமூட்டம் போட வேண்டும். பரவலாக சில இடங்களில் ஆங்காங்கே ஆடு, செம்மறி ஆடுகளில் நீலநாக்கு நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்நோயை தடுக்கும் பொருட்டு கியூலிகாய்டஸ் கொசுக்களை அழிக்க வேண்டும். ஏனெனில் இது இந்நோய் கிருமியை பரப்பும் உயிரியாக விளங்குகிறது.
தற்போது உள்ள உயர்ந்த மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைகள் முயல்களின் உற்பத்திக்கு ஏதுவாக இருப்பதால் அவற்றை தனி கூண்டு முறையிலோ கூட்டமாகவோ இனப்பெருக்கத்திற்கு அனுமதிக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அறுவடை செய்யப்பட்ட வாழைத்தார்களை உலர்வான இடங்களில் சேமித்து வைக்கவும். இதனால் மழையினால் ஏற்படும் நோய்களை தடுக்கலாம். தென்னை மரங்களை சுற்றி ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் ஆரம் கொண்ட வட்ட பாத்திகளில் குவி வட்ட பகுதி மேல் நோக்கியவாறு தென்னை தண்டுகளை அல்லது தென்னை நார் கழிவுகளை பரப்பி மண்ணின் நீர்வளத்தை பாதுகாக்கலாம். மழை இருப்பதால் ஒரு வருட பருவமான மரக்கன்றுகளை நடவு செய்யலாம். தரையில் படரும் மிளகு கொடிகளை நோயிலிருந்து பாதுகாக்க கொடிகளை சார்பு மரங்களை சுற்றிவிடவும்.